இப்படியும் மனிதர்கள் மூட்டைகளை முதுகில் சுமந்த தாசில்தார் வைரலாகும் வீடியோ. கோவையில் நிவாரணப் பொருட்களாக வந்த அரிசி மூட்டைகளை தாசில்தார் முதுகில் சுமந்த வீடியோ வைரலாகி வருகின்றது. கோவை மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்டவை தாலுகா அலுவலகங்களில் இறக்கி வைக்கப்பட்டு வருகின்றன. இங்கிருந்து ரேஷன் கடைகள் வாயிலாக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகின்றது. இந்த நிவாரணப் பொருட்கள் நேற்று மதியம் கோவை வடக்கு தாசில்தார் அலுவலகத்துக்கு மினி லாரி மூலம் வந்திறங்கியது. அப்போது வடக்கு தாசில்தார் மகேஷ்குமார் நிவாரண மூட்டைகளை தாமாக முன்வந்து ஊழியர்களுடன் சேர்ந்து தனது முதுகில் சுமந்து சென்றார். இதை அங்கிருந்த ஊழியர்கள் சிலர் வீடியோவாக எடுத்தனர். இந்த வீடியோ இப்போது வைரலாகி வருகின்றது. தாசில்தார் மகேஷ்குமாரிடம் கேட்டபோது, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் தாசில்தார் ஊழியர்கள் என்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாது, மக்கள் சேவையே முக்கியம் என்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தாசில்தாரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.